பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வந்தனர். பல்வேறு போராட்டங்களை சந்தித்திருந்தாலும் அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கடுமையான உத்தரவின் பேரில் மென்மையாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். ஜனநாயக ரீதியில் அவர்களும் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும், விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக கண்ணியத்தோடு நடந்து கொண்டதற்கு இன்றைக்கு முதலில் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அன்பிற்கினிய பெரியவர், அன்பிற்கினிய அருமை அண்ணன் நம்முடைய குமாரசாமி அவர்களும், அவருடைய அருந்தவ புதல்வன் அண்ணன் பாரதி அவர்களும், அதேபோல் அந்த உழைப்பாளர் உரிமை சங்கத்தினுடைய ஏனைய நிர்வாகிகள் அன்பிற்கினிய சுரேஷ் அவர்களும், அன்பிற்கினிய அண்ணன் ஜானகிராமன் அவர்களும், பார்வேந்தன் போன்ற தோழமை இயக்கங்களை சார்ந்தவர்களும், நம்முடைய அருமை அண்ணன் திருமா அவர்களும், அன்பிற்கினிய தோழர் சண்முகம் அவர்களும், தோழர் முத்தரசன் அவர்களும் பல்வேறு முனைப்புகளில் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்ததை இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். எங்களுடைய துறையினுடைய அமைச்சர் அருமை அண்ணன் நேரு அவர்களும், வணக்கத்துக்குரிய பெருநகரத்துடைய mayor mayor priya அவர்களும், அதேபோல் துணை மேயர் அன்பிற்கினிய மகேஷ் அவர்களும், அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் என்ற வகையில் நானும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று தொடர்ந்து அருமை தோழர் நண்பர் தம்பி பாரதி அவர்களுடன் தொடர் பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய கோரிக்கை அனைத்தையும் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அனைத்து கோரிக்கைகளும் இந்த மாத இறுதிக்குள் மீண்டும் பழையபடி மாநகராட்சி ஊழியர்களாக அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொங்கல் இந்த பணியாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியான பொங்கலாக இருக்கும். எப்படி பொங்கலுக்கு முன்னால் வருகின்ற போகியை போல் அந்த போகியில் அல்லவைகளை அகற்றுவதற்காக தீயிட்டு கொளுத்துவோமோ அதை போல் அல்லவைகளை தீக்கிரையாக்கி நல்லவைகளை பொங்கல் உதயசூரியனோடு வரவேற்போம். மகிழ்ச்சி, நன்றி.
ஊதியம் வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி இந்த ஊதியம் வழங்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஒரு ஒருத்தரா கேளுங்க, ஒரு ஒருத்தரா கேளுங்க. தெரியல, கேட்கல.
இல்ல, அவங்க முன்னாடி செஞ்சுட்டு இருந்த அதே பணி வழங்கப்படுமா அல்லது வேற எதுவும்
நிச்சயமாக மாநகராட்சி ஊழியர்களாக அவர் பணியில் தொடருவார்கள்.
அதே
ஆகஸ்ட் மாதம் முன்னாடி வழங்கின ஊதியம் வழங்கணும்னு சொல்லிட்டாங்க.
அதை குறித்து அரசு பரிசீலிக்கும். ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கின்றது. அவர்களும் தேர்ந்த வழக்கறிஞர், சீனியர் கவுன்சில் இல்லாமலேயே வாதாடக்கூடிய திறமையான வழக்கறிஞர்கள். அவர்கள் பால் வைத்திருக்கின்ற அன்பு கொண்டிருக்கின்ற அந்த ஊழியர் நலனுக்காக அவர்களும் இதை விட்டு தரமாட்டார்கள். நாங்களும் இருபுறமும் சட்டத்திற்குட்பட்டு என்னவெல்லாம் உதவி புரிய முடியுமோ அனைத்து உதவிகளையும் செய்வோம்.
இல்ல, தனியாருக்கு கொடுக்கப்பட்ட வந்து சேராத இடத்தை பின்பற்றமா?
அது நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு நிலுவையில் உள்ளது. நீதிமன்ற இறுதி தீர்ப்பிற்கு பிறகு நீதிமன்றம் என்ன வழிகாட்டுகிறதோ அதை நடைமுறைப்படுத்த முயற்சிப்போம்.